kovai variety hall காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சாமியாரையர் வீதியில் நவநீத கிருஷ்ணன் நடத்தி வரும் தங்க நகை பட்டறையில் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. 7/12/2025 காலையில் பக்கத்து வீட்டினர் பட்டறை கதவு உடைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தனர். உடனடியாக சென்று பார்த்த நவநீத கிருஷ்ணனுக்கு 1 கிலோ 15 கிராம் தங்க நகை கொள்ளையாகியிருப்பது தெரியவந்தது. வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட பின்னர் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். சிசிடிவி காட்சிகள் மற்றும் இதர தகவல்களின் அடிப்படையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு முருகன் மற்றும் சின்னதுரை ஆகிய 2 பேரை கைது செய்தனர். இருவரிடமிருந்தும் கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகைகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. kovai தெற்கு மாநகர காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் செய்தியாளர் சந்திப்பில் விளக்கம் அளித்தார். முருகன் ஏற்கனவே ஆர்எஸ்புரம் பகுதியில் நகைக்கடையை உடைத்து தங்க நகையை திருடிய வழக்கில் தண்டனை பெற்று வெளிவந்தவர் என்றார். சின்னதுரை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் என்றும் அவர் மீது கொள்ளை வழக்குகள், கஞ்சா வழக்குகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். இருவரும் உறவினர்கள் என்றும் அவர்கள் இரவு 2:30 மணியளவில் முதலில் ஒரு கடையை உடைக்க முயன்றும் இரும்பு கதவுகள் இருப்பதால் அதனை விட்டு விலகி இந்த பட்டறையில் கொள்ளையை நிகழ்த்தி உள்ளதாகவும் கூறினார். இவர்கள் மண் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால்களில் வரும் தங்க துகள்களை சேகரிக்கும் பணியை 3 மாதங்களாக செய்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நகைக்கடைகளுக்கு சிசிடிவி கேமராக்களை கண்டிப்பாக பொருத்துமாறும் இரும்பு கதவுகளை பொருத்துமாறும் அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளன.
சார், நேற்று 7/12/2025 அன்னைக்கு நவநீத கிருஷ்ணன் என்பவர் வந்து ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் வந்து kovai coimbatore வடவள்ளியை சேர்ந்தவர். சாமி ஐயர் வீதியை சேர்ந்த இதில் நகைப்பட்டறை வச்சுருக்காரு. அவருக்கு காலையில் 8 மணிக்கு வந்து சரவணன்றவர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவரோட வீடுலாம் லாக் பண்ணியிருக்கு, முன்னாடி லாக் பண்ணியிருக்கு, உங்கள் கடை உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபோனில் தகவல் சொன்னது அடிப்படையில் அவர் வந்து பார்த்துருக்காரு. அவரோட நகைப்பற்ற கடை வந்து கதவை உடஞ்சி உள்ளுக்குள்ளே இருந்த நகைகள் சுமார் 1 கிலோ 15 கிராம் காணாமல் போயிருக்குன்னு சொல்லி நம்மகிட்ட ஸ்டேஷனில் வந்து B3 ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே நாங்கள் விசாரணையை ஆரம்பித்து கமிஷனர் அவர்களோட உத்தரவு அடிப்படையில் ஏசி உக்கடம் ஏசி அவர்களோட தலைமையில் B3 law and order inspector மற்றும் ஒரு B3 I wing inspector Bhaskar இவங்க தலைமையிலையும் மற்ற இன்ஸ்பெக்டர் சில இன்ஸ்பெக்டரையும் நம்ம ஹெல்ப்புக்கு எடுத்துக்கிட்டு தனிப்படை அமைச்சு இதை வந்து புலனாய்வு செய்ய ஆரம்பித்தோம். முதல்ல நம்ம அந்த சிசிடிவி அடிப்படையில் பார்க்கும்போது நல்ல குழு கிடைச்சிது. அவரோட இது உருவம் நல்லா தெளிவாக தெரிஞ்சதுனால அதுக்கப்புறம் மற்ற சோர்ஸுகள் அடிப்படையில் யார் என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அது ஏற்கனவே அவர் பேர் வந்து முருகன் சொல்லிட்டு அவர் ஏற்கனவே ஆர்எஸ்புரம் இதில் வந்து இதே மாதிரி ஒரு நகை கடையை உடச்சி ஒரு அரை கிலோ தங்க நகை திருடின வழக்கில் ஏற்கனவே தண்டனை அனுபவித்து வெளியே வந்தவர் அவர். இன்னொரு குற்றவாளி வந்து சின்னதுரன் சொல்லி அவர் தூத்துக்குடி காவல் நிலையத்தில் ஒரு 3 வழக்குகள் இருக்குது அவருக்கு. ஸோ இந்த மாதிரி 2 பேருமே ஏற்கனவே வழக்குகள் இருக்கக்கூடிய குற்றவாளிகள். இவங்களோட அடையாளம் நம்ம சிசிடிவி மூலம் நமக்கு தெரிஞ்சதன் அடிப்படையில் அவங்க இருக்கிற வீடு நம்ம போய் இது பண்ணி அவங்கள பிடிச்சதில் அந்த நகையெல்லாம் நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, சுமார் ஒரு 2:30 மணிக்கு வந்து அவங்க அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது அந்த அந்த நகைக்கடை இருக்கிறது வந்து 4 வீடுகள் இருக்கக்கூடியது. அதில் 2 பேர் குடித்தனம் இருக்காங்க, 2 நகைப்பற்ற கடை இருக்குது. மொதல் கடையை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அது கிரில் ரோடு இருக்கிறதுனால அவங்களால அதை உடைக்க முடியல. அடுத்து வீடு இருக்கிற வீடெல்லாம் முன்னாடி கதவை லாக் பண்ணிட்டு வெளியே வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க லாக் பண்ணிவிட்டு இந்த 4வது கடையாக இந்த கடை இருந்திருக்கு. இந்த கடையை வந்து உடச்சி உள்ளே போய் எடுத்திருக்காங்க. அங்கே அந்த கடையிலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் தெளிவாக இருந்திருக்கு நம்மளுக்கு. அது அடிப்படையில் யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி இதை ரெக்கவரி பண்ணியிருக்கோம். சுமார் 1 கிலோ 15 கிராம் நகையை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணது சிசிடிவியோட இது. ஏற்கனவே குற்றவாளிகளை பற்றி நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு நாலேஜ் இருந்ததுனாலையும் இந்த கேஸை ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடிஞ்சுது. ரெண்டாவது குற்றவாளி சின்னதுரைன்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மாவட்டம். அவர் வயசு வந்து 32 அவருக்கு. அவருக்கு ஏற்கனவே தூத்துக்குடியில் 3 கேஸ் இருக்குது. ஆடு திருடின வழக்கு, கஞ்சா வழக்கு. முருகன் வந்து kovai Kanuvai சேர்ந்தவர் அவர். இவருக்கு வந்து ஆர்எஸ்புரம் இதில் வந்து இவருக்கு வயசு 45. ஆர்எஸ்புரம் இதில் வந்து ஏற்கனவே 2017 வந்து ஒரு அரை கிலோ இதே மாதிரி நகை கடையை உடைச்சி ஒரு அரை கிலோ தங்க இது கண்டுபிடிச்ச வழக்கு. அதுலேயும் நம்ம கண்டுபிடிச்சி அவர் அரெஸ்ட் பண்ணி ஒரு 7 மாதம் உள்ள வந்திருக்காரு. ஸோ அவர் ஏற்கனவே ஒரு குற்றவாளி. 2 பேருமே அவங்க வீட்டில் தான் வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணோம். வீடு வந்து கணுவாயில் ஒரு வீடு இருந்தது.
கணுவாய்
மயில்கல் 2 பேர் தான் சிசிடிவி எல்லாம் உறவினர்கள் ஏற்கனவே பழக்கம் இருந்திருக்கும்.
மயில் ரெண்டு பேர்
இது கடையில் இருந்த சிசிடிவி ப்ளஸ் ரோட்டில் இருந்த சிசிடிவி ஒரு 10-15 சிசிடிவி.
சாமி
அதுதான் நம்ம வந்து என்ன அறிவுரை சொல்லியிருக்கோம்னா, கிரில் கேட்டு போட்டு நம்ம வந்து கடையை வந்து சேஃப்டியாக லாக் பண்ண சொல்லியிருக்கோம். ஏற்கனவே ஒரு மொதல் கடையை அட்டன் பண்ணியிருக்கான். அது கிரில் கேட் இருந்ததுனால அவனால் உடைக்க முடியல. அடுத்து சிசிடிவியை வந்து கம்பல்சரியாக வைக்க சொல்லியிருக்கோம். இப்போ மோஷன் சிசிடிவி வைக்க வச்சு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு நடமாட்டம் தான் அவர் செல்லுக்கு அலர்ட் போயிடுச்சுன்னா இமிடியட்டாக அவங்க போலீஸை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம உடனடியாக இது பண்ணோம். இது ஏற்கனவே நம்ம எல்லா நகைக்கடை ஓனர்களுக்கும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த சில வேலையாட்கள் வந்து நகையை வந்து கொடுக்குறது அவங்க எடுத்துகிட்டு போகிற சில வழக்குகள்லாம் இருக்குது. அதுக்கும் வந்து நல்ல தெரிஞ்சாலாக வந்து ஆதார் கார்டு இது போன்ற அடிப்படையில் வைக்கிற மாதிரி நம்ம சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம். இந்த கேஸில் நார்த் இந்தியன் இல்லை. பொதுவாக நார்த் இந்தியாவில் நல்லா ஜுவல்லரிஸ் செய்கிறாங்கன்றதுனால அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலையை வைக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து அது அவங்க கொடுக்குறத நம்பிக்கை அடிப்படையிலே கொடுக்குறத எடுத்துகிட்டு போயிடறாங்க. நம்ம வெஸ்ட் பெங்காலில் போய் நிறைய கேசஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். வெறும் மரப்பட்டியில் அவர் லாக் பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த மரப்பட்டியவே அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். அது நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி அறிவுரை சொல்லி ஒரு பெரிய லாக்கரில் அது உடச்சி எடுக்க முடியாத லாக்கரில் போட்டிருந்தா தான் சேஃப்டியாக இருந்திருக்கும். முழுமையாக மீட்டாச்சு எல்லா நகையும். மரப்பட்டியே தூக்கி போயிட்டு அவருக்கு ஆர்டர் கொடுத்த நகைகள் அவரோட சொந்த நகைன்னு இல்லை, அவருக்கு ஆர்டர் அடிப்படையில் வந்து செஞ்ச நகைகள் தான் இது. இத்தனை நகை இருக்கும். இது சம்பவம் வந்து நேற்று நைட்டு 2:45 நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது 10 மணிக்கு. நாங்கள் விடிய காலையில் பிடிச்சிட்டோம். இல்லை, நைட்டு 2:30க்கு தோலில் தூக்கிட்டு போய்
தோலில் தூக்கி நியர்பை ஒரு 50 மீட்டரில் போயிட்டு உடச்சிட்றாங்க.
ஒரு 50 மீட்டரில் போய் பெட்டியை உடச்சி ஒரு சாக்கடையில் போட்டுட்டு போயிடுறாங்க.
பெட்டியை உடச்சி
ஸோ அதனால் அந்த 50 மீட்டரில் அதுக்கப்புறம் அது நம்ம ரோந்தில் கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
சாக்கு
அந்த டைமில் நம்ம ரோந்து வேறு இடத்துல மூவ் பண்ணதுனால அந்த இடத்துல கிடைக்காம நடந்து தான் வந்திருக்கோம்.
நடந்து வந்து
சுமார் 2:30 இருக்கும், நைட்டு 2:30. ஆமாம், கன்விக்டட் தான்.
கொள்ளை
ப்ரொபஷனரி இதில் அடிப்படையில் விடுதலை செஞ்சுருவேன்.
பிஓ ஆயிடுச்சு.
பிவார்டு கன்விக்ஷன் தான். அதுக்கப்புறம் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செஞ்சுருக்காங்க. நேற்று காலையில் 7ஆம் தேதி, நேற்று அதிகாலை 2:30க்கு கம்ப்ளைண்ட் வந்தது 10 மணிக்கு. இன்றைக்கி அதிகாலையில் நம்ம பிடிச்சிட்டோம். 4 தனிப்படை அமைச்சிருக்கோம். அதுக்கு நன்னடத்தை இப்போ கேன்சல் செய்யறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டோம். இந்த கடையில் சிசிடிவிலாம் வச்சுருக்காங்க. அதுலேயும் நல்ல குழு கிடைச்சிது. என்ன ஒன்று, அந்த கிரில் கேட் போட்டு இன்னும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணாமல் சாதாரண கதவாக வச்சுருந்துருக்காரு. அதே மாதிரி மரப்பெட்டி வச்சுருந்துருக்காரு. இந்த மாதிரி நகை விலை உயர்ந்த நகைகள் வச்சுருக்கவங்க லாக்கர் வந்து சேஃப்டி லாக்கர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும். அதே மாதிரி கிரில் கேட் போடணும். அப்புறம் மோஷன் சிசிடிவி போட்டு வச்சுட்டாங்கன்னா அந்த மூவ்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு அலர்ட் வர மாதிரி, செல்ஃபோனில் அலர்ட் வர மாதிரி பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும். இப்போ coimbatore வரைக்கும் கமிஷனர் வந்த பின்னாடி நல்லா சிசிடிவி போட்டதுனால நிறைய கேசஸ் எங்களால் கண்டுபிடிக்க முடியுது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த 12, 13 கொள்ளை வழக்கில் இமீடியட்டாக சிசிடிவி அடிப்படையில் அங்கே யார் யாரெல்லாம் வந்தாங்கன்றதெல்லாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி இமீடியட்டாக அவங்க ரெக்கவரி பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த கேசஸ்லேயும் நம்ம பண்ணியிருக்கோம். ஏற்கனவே முன்னாடி ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி B1 லிமிட்டில் ஒரு என்ன அட்டம்ப்ட் நடந்தது, அதையும் நம்ம கண்டுபிடிச்சி இவங்க ரெண்டு விசாரணையில இவங்க 2 பேர் தான் பண்ணி நோட்டெல்லாம் விடலை. அவங்க அந்த பக்கம் இந்த மண் அந்த தங்கப்பட்டறையில் வெளியே இருக்கக்கூடிய கழிவுலேருந்து அந்த தங்கத்துகள்லாம் சில கிடைக்கும். அதை எடுக்கிற வேலையில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அடிக்கடி அந்த ஏரியாவில் அவங்க மூவ் பண்ணதுனால அவங்க அந்த இதில் செஞ்சுருக்கு. ட்ரைனேஜ்லேருந்து அந்த கோல்டு துகள்கள் கிடைக்கும், அதை எடுத்து சலித்து சில தொழில் செய்கிறாங்க. இந்த தொழில் செஞ்சிட்ருக்காங்க இவங்க. அது தொழில் தான், அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இவங்க ஒரு கடந்த ஒரு 3 மாதமாக பண்ணிகிட்ருக்காங்க. பர்டிகுலர் அங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லா கடையிலையுமே சிசிடிவி இருக்கிறத நம்ம என்ஷூர் பண்ணிட்டோம். சிசிடிவி மட்டும் பத்தாது, அது வந்து நம்ம மோஷனை கேப்சர் பண்ண மாதிரி இருக்கணும். ஒரு மூமெண்ட் இருந்தால் கேப்சர் பண்ணி அவங்களுக்கு அலர்ட் போகிற மாதிரி ஒரு சிசிடிவி இருக்கணும். அதே மாதிரி கடைகளில் வந்து லாக்கர், சேஃப்டி லாக்கர் வந்து இரும்பில் செஞ்சு வச்சு பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதே மாதிரி இந்த கிரில் கேட் போடுறதும் ரொம்ப எசென்சியல். நம்ம பெட்ரோல் வந்து 24 ஹவர்ஸும் ஒரே இடத்துல மூவ் பண்ண முடியாது. ஒரு வீதிக்கு போயிட்டு அடுத்த வீதிக்கு போகும்போது அவங்க அந்த தொழில் செய்கிற வரவங்களுக்கு அது ஒரு சான்சஸ் கிடைக்கிது. பெட்ரோல் அந்த அடுத்த வீதியில் போயிருக்காங்க, நம்ம இந்த நேரத்தில் பண்ணிடலாம் அப்படின்றது ரிஸ்க் எடுத்து தான் செய்கிறாங்க அவங்களும். அது சில டைம் நம்ம பெட்ரோல் மூவ்மெண்ட்லேயே கண்டுபிடிச்சிடறோம், சில டைம் பெட்ரோல் மூவ்மெண்ட்லேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இருந்தாலும் நம்ம சிசிடிவி அடிப்படையில் அதை பிடிச்சோம். இது 2017 இந்த கேஸ் நடந்தது, ஆர்எஸ்புரம் கேஸு. அதுக்கப்புறம் கேஸ் நடந்து இப்போ 6வது மாதம் விடுது. இது என்ன நடக்குது அந்த சின்ன கவுபார்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் பெக்குலியர்னால் அந்த வீடுலாம் முன்னாடி இது பண்ணிட்டாங்க. வெளியே வந்து இது ஏதாவது சவுண்டு கேட்டு வெளியே வந்து பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக அந்த வீடெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கொஞ்சம் தள்ளி வச்சு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலையில் இவங்க 8 மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்கும்போது வீடு லாக் ஆகிருக்கே அப்படின்னு சொல்லி யாரையோ வர வச்சு பார்க்கும்போது தான் இந்த கடை உடஞ்சது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆமாம், ரெண்டு மொத்தம் அந்த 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 வீடுகள் ஒரு 4 வீடுகள் இருக்குது. அதில் 2 வீடு வீட்டில் குடித்தனம் இருக்காங்க, 2 தங்கப்பட்டறை இருக்குது. இவன் போனவன் வந்து ஒரு ஃபஸ்ட்டு கடையில் வந்து கிரில் கேட் போட்டிருக்கு, அட்டன் பண்ணியிருக்கான், அங்கே ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து 2 குடித்தன வீடு, அதை வந்து லாக் பண்ணியிருக்கான். முன்னாடி வீட்டை சும்மா சாத்தி வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக சாத்திட்டு நாலாவதாக இருந்த இந்த கடையை மட்டும் உடச்சி எடுத்திருக்கான். Thank you. Thank you.